Live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at ten.
வணக்கம். இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் பத்து மணி பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பொது தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு உறுதி. வாக்குப்பெட்டிகள் பிரதான வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு, வாக்களிப்பு நிலையங்களுக்கு நாளை கொண்டு செல்லப்படும். அருகம்பைக்கு விடுக்கப்பட்ட பாதுகாப்பு ஆலோசனையை மீளப் பெறுமாறு அமெரிக்காவிடம் வெளிவிவகார அமைச்சு கோரிக்கை. மெண்டிஸ் நிறுவனத்தில் உற்பத்திகளுக்கு வரையறை. எதிர்வரும் முப்பதாம் திகதிக்கு முன்னர் வரியை செலுத்தாவிட்டால் அனுமதி பத்திரத்தை ரத்து செய்ய தீர்மானம். ஐக்கிய நாடுகளின் காலநிலை மாற்றத்தை குறைப்பதற்கான மாநாடு இரண்டாவது நாளாகவும் அசர்பைஜானில்.
Sri Lanka Decides.
தொடர்வது விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொதுத் தேர்தல் நாளை மறுதினம் நடைபெறவுள்ளது. இது தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்கான விசேட ஊடக சந்திப்பொன்று இன்று காலை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது.
தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் உள்ளிட்ட சிலர் கலந்து கொண்டு இந்த ஊடக சந்திப்பில் பொது தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தொடர்பில் தெளிவுபடுத்தினர். பொது தேர்தலில் வாக்களிப்பது எப்படி?
මොනරාගල, පොළොන්නරුව, කෑගල්ල දිස්ත්‍රික්ක සඳහා තනි
மொனராகலை, பொலனறுவை மற்றும் கேகாலை மாவட்டங்களுக்கு தனி வரிசை கொண்ட வாக்குச்சீட்டும் ஏனைய தேர்தல் மாவட்டங்களில் இரண்டு வரிசைகளை கொண்ட வாக்குச்சீட்டுகளும் அச்சிடப்பட்டுள்ளன. ஒரு வாக்காளர் தான் விரும்பிய அரசியல் கட்சிக்கு அல்லது சுயேட்சை குழுவுக்கு முன்பாக புள்ளடியிட்டு முதலில் தமது வாக்கினை பயன்படுத்த வேண்டும். அத்துடன் வாக்குச்சீட்டின் கீழ்ப்பகுதியில் விருப்பு இலக்கங்கள் காணப்படும். நீங்கள் ஒருவருக்கு மாத்திரம் வாக்களிக்க விரும்பினால் அந்த வேட்பாளரின் விருப்பு இலக்கத்துக்கு புள்ளடியிட வேண்டும். இரண்டு விருப்பு வாக்குகளை செலுத்த விரும்பினால் கட்சிக்கு அல்லது சுயேட்சை குழுவுக்கு வாக்களித்த பின்னர் இரண்டு வேட்பாளர்களது விருப்பு இலக்கங்களுக்கு வாக்களிக்க முடியும். ஆக கூடுதலாக ஒரு வாக்காளர் மூன்று வேட்பாளருக்கே தனது விருப்பு வாக்கை செலுத்த முடியும். அதாவது கீழ்ப்பகுதியில் புள்ளடியிடுவதன் மூலம் குறித்த மூன்று விருப்பு இலக்கங்களையும் அடையாளப்படுத்த முடியும்.
ඒ අදාළ අංක තුන ලකුණු කරන්න පුළුවන්.
பாதுகாப்பு ஏற்பாடுகள்.
මැතිවරණය සම්බන්ධයෙන් අපි සමස්තයක් විදිහට ගත්තාම පොලිස් නිලධාරීන්
பொது தேர்தலுக்காக நேரடியாக சுமார் அறுபத்தி நான்காயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பத்தாயிரம் போலீசாரும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். போலீஸ் நிலையங்களில் சுமார் ஆயிரம் போலீசாரும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். தேவைப்படும் பட்சத்தில் ராணுவத்தினரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதற்கு மேலதிகமாக சிவில் பாதுகாப்பு படையினரும் சுமார் பதினோராயிரம் பேர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் நீங்கள் தேவையற்ற பொருட்களை வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டாம். கடந்த முறையும் இந்த ஆலோசனையை வழங்கியிருந்தோம். அவ்வாறு கூறியிருந்தும் சிலர் கொண்டு சென்ற பொருட்களை சோதனையிட்ட போது சில விடயங்களை கண்டுபிடித்தோம். அவ்வேளையில் நீங்கள் குற்றம் இழைத்தவர்களை போன்று மாறிவிடுவீர்கள். ஏனெனில் நீங்கள் தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்டு அந்த துண்டு பிரசுரங்கள் நீங்கள் அறியாமலேயே உங்கள் பொதிகளில் இருந்தால் அதனை பரிசோதிக்கும் போது உங்களை கைது செய்ய வேண்டி ஏற்படும். வாக்களிப்பு நிலையங்களுக்கு அருகில் அவ்வாறான துண்டு பிரசுரங்களை விநியோகித்து பிரசாரத்தில் ஈடுபடுவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது.
එවැනි බෙදා හැරීම් ප්‍රචාරණය කිරීම මේ සියල්ල සම්පූර්ණයෙන්ම තහනම් කරලා තියෙන්නේ.
මැතිවරණ රාජකාරි සඳහා
தேர்தல் கடமையில் ஈடுபடவுள்ள அதிகாரிகள் உரிய நேரத்தில் தமது கடமை ஸ்தானத்துக்கு சமூகம் அளிக்க வேண்டும். உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கடமையை மாற்றுவதற்கோ ரத்து செய்வதற்கோ எவ்வித சந்தர்ப்பமும் இல்லை. கடமைக்கு சமூகம் அளிக்காவிட்டால் அது தண்டனைக்குரிய குற்றமாகும்.
දඬුවම් ලැබිය හැකි වරදක්.
உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்கள் எவ்வாறு வாக்களிப்பது?
මෙතෙක් නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා ලැබී නොමැති ඡන්දදායක
இதுவரையில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கவில்லை என்றால் அருகிலுள்ள தபாலகங்களில் அதனை பெற்றுக்கொள்ள முடியும். தேவை என்றால் தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்திலும் அதனை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். வாக்களிப்பதற்கு வாக்காளர் அட்டை கட்டாயமானது அல்ல. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை கிடைக்காவிட்டாலும் அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டை உங்களிடமிருந்தால் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் உள்ளது.
පතක් ඔබ අතේ තියෙනවා නම් ඡන්දය ප්‍රකාශ කිරීමට අවස්ථාව තියෙනවා.
මේ මැතිවරණය සම්බන්ධයෙන්
தேர்தல் தொடர்பில் தற்போது காணப்படுகின்ற விதிமுறைகளால் வேட்பாளர்கள் மறைமுகமாகவே ஊக்குவிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள நேரிட்டுள்ளது. எதனையும் செய்ய முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது.
හැකියාවක් නැහැ.
ගරිල්ලා ඒ කතන්දරේ මම කියන්නේ අපි ඒ
பாராளுமன்ற தேர்தல் சட்டத்துக்கு அமையவே நாம் சட்டத்திட்டங்களை உருவாக்கியுள்ளோம். அதற்கு மேலதிகமாக எந்த சட்டத்தையும் நாம் நடைமுறைப்படுத்துவதில்லை. பாராளுமன்ற தேர்தல் சட்டம் மாத்திரமே நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. சட்டத்திட்டங்கள் உரிய முறையில் நிறைவேற்றப்படுவதனாலேயே ஜனாதிபதி தேர்தலை போன்று பொது தேர்தலிலும் இந்த நடவடிக்கைகளை உரிய முறையில் முன்னெடுக்க முடிந்துள்ளது.
මේ කටයුත්ත කරගෙන යන්න හැකියාව ලැබිලා තියෙනවා.
முதலாவது தேர்தல் முடிவு எத்தனை மணிக்கு வெளியாகும்?
ඒ ඒ සම්බන්ධයෙන් නම්
அது தொடர்பில் என்னால் எதிர்வு கூற முடியாது. எனினும் நள்ளிரவுக்கு முன்னர் முதலாவது தபால் மூல தேர்தல் முடிவை வெளியிட முடியும் என்று எதிர்பார்க்கின்றோம். நேரத்தை சரியாக கூற முடியாது. ஏனென்றால் நாம் எதிர்வு கூறியது தவறுமாக இருந்தால் அதனால் சில சிக்கல்கள் ஏற்படலாம்.
ඒ සම්බන්ධයෙන් ගැටලුවක් මතුවෙන්න ඉඩ තියෙනවා.
குறுந்தகவல் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் பிரசார நடவடிக்கைகளை நிறுத்த முடியாதா?
අපි විශේෂ උත්සාහයක් ගන්නවා මේවා සියල්ල
இவை அனைத்தையும் முற்றாக நிறுத்துவதற்கு நாம் முயற்சிக்கின்றோம். அத்துடன் அது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கவும் எதிர்பார்க்கின்றோம். டிஆர்சியுடன் இணைந்து அது தொடர்பில் செயற்படுகின்றோம். உங்களது கையடக்க தொலைபேசிக்கு மாத்திரமல்ல, எமது கையடக்க தொலைபேசிகளுக்கும் அவ்வாறான குறுந்தகவல்கள் கிடைக்கின்றன. அதேபோன்று சமூக ஊடகங்கள் மேற்கொள்ளப்படும் பிரச்சாரங்களை நிறுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை நாம் எடுத்து வருகின்றோம்.
අපි අවශ්‍ය වැඩ පිළිවෙල යොදාගෙන යනවා.
இதேவேளை சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு இடையிலான சந்திப்பு இன்று கொழும்பில் நடைபெற்றது. எதிர்வரும் தேர்தலை வெளிப்படைத்தன்மையுடன் அறிக்கையிடுவதன் முக்கியத்துவம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
We will be observing activities before the election day, which will include
தேர்தலுக்கு முன்னதான செயற்பாடுகளை கண்காணிக்கின்றோம். மாவட்ட மட்டத்தில் தேர்தலுக்கு தேவையான உபகரணங்கள் விநியோகிக்கப்படுகின்றமை தொடர்பில் நாம் கண்காணிக்கின்றோம். அதேபோன்று தேர்தல் தினத்திலும் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவோம். வாக்கெண்ணும் பணிகளிலிருந்து தேர்தல் முடிவு வெளியாகும் வரையில் நாம் கண்காணிப்போம். இதன் பின்னர் சுதந்திரமாகவும் நீதியாகவும் தேர்தல் நடைபெறுகிறதா என்பது தொடர்பில் நாம் எமது கருத்தினை முன்வைப்போம். இதுவரை தேர்தல் நடவடிக்கைகள் நியாயமான முறையில் முன்னெடுக்கப்படுகின்றன. தேர்தலை சுதந்திரமாகவும் நீதியாகவும் முன்னெடுப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழு மற்றும் போலீஸ் ஆணைக்குழு ஏனைய நிறுவனங்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றன. எவ்வாறாயினும் இந்நாட்களில் தேர்தல் சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகள் அடிமட்டத்தில் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்பதனை நாம் கண்காணிக்க எதிர்பார்த்துள்ளோம். நாம் பல்வேறு நாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்துள்ளமையினால் தேர்தலை அமைதியாக நடத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரின் ஆதரவையும் நாங்கள் கோருகின்றோம். தேர்தலில் பெருமளவில் மக்கள் வாக்களிப்பதன் மூலம் ஜனநாயகத்தை பிரதிபலிக்க முடியும். இங்கு பல்வேறு தரப்பு மக்களுடன் பேசும் வாய்ப்பு கிடைத்தமையிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இலங்கை மக்களுக்காக வருகை தந்துள்ளோம். நாட்டில் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கு இந்த தேர்தல் மிகவும் முக்கியமானது.
and we are here for uh, for people of Sri Lanka.
எதிர்வரும் பொதுத் தேர்தலை கண்காணிப்பதற்கு வெளிநாடுகளிலிருந்தும் இருபதுக்கும் மேற்பட்ட தேர்தல் கண்காணிப்பாளர்கள் வருகை தந்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதனிடையே அமைதியான காலப்பகுதியினுள் தேர்தல் சட்டங்களின் பிரகாரம் செயற்பட்டு தேர்தலை சுதந்திரமாகவும் நீதியாகவும் நடத்துவதற்கு தேவையான ஆதரவை வழங்குமாறு சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கான மக்கள் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது.
තුල මැතිවරණ නීතිය තවදුරටත් ක්‍රියාත්මක වෙනවා.
அமைதியான காலப்பகுதியினுள் தேர்தல் சட்டம் தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
කිසිදු අපේක්ෂකයෙකුට හෝ කණ්ඩායමකට හෝ දේශපාලන පක්ෂයකට හෝ දේශපාලන කණ්ඩායමකට හෝ තමන්ගේ මැතිවරණ ක්‍රියාවලියේ සෝ මැතිවරණ ප්‍රචාර ක්‍රියාවලියේ නියැලෙන්න නීති අනුකූල අවසරය නැහැ.
எந்தவொரு வேட்பாளருக்கோ அல்லது அணிக்கோ அரசியல் கட்சிக்கோ தமது தேர்தல் செயற்பாடுகளுக்கோ அல்லது தேர்தல் பிரசார நடவடிக்கையில் ஈடுபட அனுமதி இல்லை.
එයන්නක් සිදු වුවහොත් ඒ නීති විරෝධී ක්‍රියාවක් සහ මැතිවරණ වැරැද්දක් බවට පත් වෙනවා.
அவ்வாறு இடம்பெற்றால் அது சட்டவிரோதமான செயற்பாடு மற்றும் தேர்தல் குற்றமாக கருதப்படும்.
තහවුරු කරගන්නා කරුණු මත යම් නීති කෘත්‍ය අනුකූල අවසරය නැහැ.
உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் ஏதேனும் ஒரு சட்ட நடவடிக்கை தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற பதவியை ரத்து செய்யப்படும் இடத்திற்கு செல்ல முடியும்.
එයන්නක් සිදු වුවහොත් ඒ නීති විරෝධී ක්‍රියාවක් සහ මැතිවරණ වැරැද්දක් බවට පත් වෙනවා. තහවුරු කරගන්නා කරුණු මත යම් නීති කෘත්‍යයක් අවසානයේ තෝරාපත් වුවද මන්ත්‍රී ධූරය අහෝසි වීම දක්වා තැනකට යන්න පුළුවන්.
ஆகவே இந்த அமைதியான காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தை கடைபிடித்து அதனை பாதுகாத்து அதன் அடிப்படையில் செயற்பட்டு இந்த தேர்தலை அமைதியான மற்றும் தேர்தல் சட்டத்துடன் தொடர்புடைய சுதந்திரமானதாகவும் நீதியானதாகவும் நடத்த தேவையான ஆதரவினை பெற்றுத் தருமாறு அனைத்து வேட்பாளர்களிடமும் அரசியல் கட்சி தலைவர்களிடமும் அரசியல் குழுக்களின் தலைவர்களிடமும் ஆதரவாளர்களிடமும் நாம் கேட்டுக்கொள்கின்றோம்.
ඒක නිසා අපි සියලුම අපේක්ෂකයින්ගෙන්, දේශපාලන පක්ෂ பெப்ரல் அமைப்பு இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பில் கருத்து தெரிவித்தது.
தேர்தல் தினத்தில் கள கண்காணிப்பாளர்கள் மூவாயிரம் பேர் வரை ஈடுபடுத்த அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்பட்டு அது தொடர்பில் மாவட்ட மட்டத்திலான தேர்தல் ஆணையாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கெடுப்பு நிலையங்களை கண்காணிப்பதற்காக ஜனாதிபதி தேர்தலின் போது ஈடுபடுத்தப்பட்ட நடமாடும் கண்காணிப்பு குழுவினரின் எண்ணிக்கையை இரு மடங்காக்குவதற்கு நாம் இந்த தேர்தலின் போது செயற்பட்டுள்ளோம். இந்த தேர்தலில் வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து உள்ளமைக்கு அமைவாக ஐந்தாயிரத்துக்கும் அதிகமான கண்காணிப்பாளர்களை பொது தேர்தல் தினத்தில் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுத்துவதற்கு நாம் தயாராக உள்ளோம்.
தேர்தலை முன்னிட்டு வாக்குப்பெட்டியை கொண்டு செல்லும் நடவடிக்கை இன்று காலை ஆரம்பமானது. தேர்தலுக்காக தமது அதிகாரத்துக்குட்பட்ட பகுதிகளில் அனைத்து நடவடிக்கைகளும் தயாராக உள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகள் தெரிவித்தனர். பிரதான வாக்கெண்ணும் மத்திய நிலையங்களில் இருந்து தேர்தல் மத்திய நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் நடவடிக்கை நாளை முன்னெடுக்கப்பட உள்ளது.
දහහතර වෙනි දින සවස හතරයි
பதினான்காம் திகதி மாலை நான்கு பதினைந்து அளவில் தபால் மூல வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதுடன் ஐந்து முப்பது ஆகும் போது ஆரம்ப நடவடிக்கையாக ஏனைய வாக்கெண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்படும். வாக்கெண்ணும் பணிகளுக்காக கொழும்பு ரோயல் கல்லூரி, டி எஸ் சேனநாயக்க கல்லூரியும் நூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்கெண்ணும் மத்திய நிலையங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் அனைத்து பாதுகாப்பு பிரிவுகளும் தயார் நிலையில் உள்ளன.
මේ සඳහා සූදානම් වෙලා ඉන්නවා.
பொது தேர்தலுக்கான ஏற்பாடுகள் யாவும் யாழ் மாவட்டத்திலும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன.
எதிர்வரும் பதினான்காம் தேதி நாளை மறுதினம் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து ஏற்பாடுகளும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இம்முறை யாழ்ப்பாண மாவட்டத்திலே பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களாக நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பேர் காணப்படுகின்றார்கள். அதே வேளையிலே கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்திலே ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பேர் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களாக காணப்படுகின்றார்கள். யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் இம்முறை தேர்தலிலே வாக்களிக்க இருக்கின்றார்கள். அதே போல யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஐநூற்றி பதினோரு வாக்களிப்பு நிலையங்களிலே தேர்தல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்திலே நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களிலே தேர்தல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு மொத்தமாக யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே அறுநூற்றி பத்தொன்பது வாக்களிப்பு நிலையங்கள் காணப்படுகின்றது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் நிலைமை எவ்வாறுள்ளது?
ஆண்டு நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கான சகல நடவடிக்கைகளும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முடிவுறு நிலையில் உள்ளது. இம்முறை மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து நாலு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு பேர் வாக்களிக்க தகமை பெற்றுள்ளனர். தபால் மூலம் வாக்களிப்பதற்காக பதினாலாயிரத்தி மூன்று பேர் தகமை பெற்று அந்த நடவடிக்கைகள் யாவும் நடைபெற்று முடிந்துள்ளன.
இம்முறை வாக்களிப்பதற்காக தேர்தல் கடமையில் ஈடுபடும் அரசியல் அரசாங்க உத்தியோகத்தர்கள் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேர் ஆவர். வாக்கெண்ணு நிலையமாக இம்முறையும் மட்டக்களப்பு இந்து கல்லூரியே அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு நாற்பத்தி ஆறு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தபால் மூல வாக்குகளை எண்ணுவதற்காக ஒன்பது நிலையங்களும் ஏனைய வாக்குகளை எண்பதற்காக எண்ணுவதற்காக முப்பத்தி ஏழு நிலையங்களும் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளன. இதுவரை வாக்காளர் அட்டைகள் கிடைக்காத மக்கள் தங்களுடைய பிரதேசத்துக்குரிய தபால் தபால் நிலையங்களுக்கு சென்று அந்த அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இதுவரை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருநூற்றி பதினெட்டு தேர்தல் விதி மீறல்கள் நடைபெற்றுள்ளதாக எங்களுக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளன.
செய்திகள் தொடர்கின்றன. மன்னார் விடத்தல் தீவு இயற்கை சரணாலயத்தின் ஒரு பகுதியை விடுவித்து வன ஜீவராசிகள் அமைச்சு வெளியிட்டுள்ள வர்த்தமானி நடைமுறைப்படுத்தப்படுவதை தடுக்கும் வகையில் பிறப்பிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை அடுத்த வருடம் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீடித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மன்னார் விடத்தல் தீவு இயற்கை சரணாலயத்தின் நூற்று அறுபத்தெட்டு ஏக்கரை இறால் பண்ணை அமைப்பதற்காக விடுவித்து முன்னாள் வனஜீவராசிகள் அமைச்சர் பவித்ரா வன்னியாராய்ச்சி வெளியிட்ட வர்த்தமானியை வலுவற்றதாக்கி உத்தரவிடுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த மனு உயர்நீதிமன்ற நீதியரசர்களான எஸ் துரைராஜா, திலீப் நவாஸ் மற்றும் ஜனாக் டிசில்வா ஆகியோர் முன்னிலையில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மனு சுற்றுச்சூழல் நீதிக்கான மையம் மற்றும் சுற்றாடல் அமைப்புகளால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுடன் முன்னாள் வனஜீவராசிகள் அமைச்சர் பவித்ரா வன்னியாராய்ச்சி உள்ளிட்டவர்கள் மனுவின் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். வனஜீவராசிகள் அமைச்சு வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பு தொடர்பில் மீளாய்வு செய்வதற்கு புதிய அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் ஃபஸ்லி ராஷிக் தெரிவித்தார். இதற்கமைய அடுத்த கட்ட நடவடிக்கையை அறிவிப்பதற்கான திகதியொன்றை வழங்குமாறு பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் கோரிக்கை விடுத்தார். விடயங்கள் தொடர்பில் பரிசீலனை செய்த உயர்நீதிமன்றம் வழக்கு விசாரணையை அடுத்த வருடம் ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி மீண்டும் முன்னெடுக்க இன்று உத்தரவிட்டது.
අධිකරණය අද දින නඩුව විභාගය කිරීම නවත්වලා වෙනත් දිනයකට නඩුව කල්
இன்றைய வழக்கு விசாரணை நிறுத்தப்பட்டு எதிர்வரும் வருடம் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதன் பின்னர் இந்த விடயம் தொடர்பில் ஏதேனும் இணக்கம் தெரிவிக்கப்படுமாயின், மனுதாரரின் நிலைப்பாடு தொடர்பில் பிரதிவாதிகள் இணங்குவார்களாயின் அல்லது புதிய வனஜீவராசிகள் அமைச்சர் இணக்கம் தெரிவிப்பாராயின் இது தொடர்பில் மன்றுக்கு அறிவிக்குமாறு சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கும் விசேட வனஜீவராசிகள் அமைச்சர் உள்ளிட்ட வனஜீவராசிகள் பணிப்பாளர் நாயகம், வனவள பாதுகாப்பு பணிப்பாளர் உள்ளிட்ட அனைத்து அரசு தரப்பு பிரதிவாதிகளுக்கும் அறிவிக்கப்பட்டது.
වන්නේ නම් ඒ පිළිබඳව අධිකරණයට දැනුම් සමතයක් වාර්තා.
கொழும்பு கோட்டையிலிருந்து தலைமன்னார் வரையிலான ரயில் சேவை இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
மாக்கோ மற்றும் அனுராதபுரம் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு இடையிலான ரயில் மார்க்கம் நவீனமயப்படுத்தப்பட்டு புனரமைக்கப்பட்டது. இந்த புனரமைப்பு பணிகள் காரணமாக அதில் பயணிக்கும் ரயில் சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்ததாக ரயில்வே போக்குவரத்து பிரதி பொது முகாமையாளர் என் ஜே இந்திப்புலகி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணத்திற்கு இடையிலான ரயில் சேவைகள் அண்மையில் மீள ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அடுத்த கட்டமாக சுமார் பத்து மாதங்களின் பின்னர் தலைமன்னார் ரயில் சேவைகளையும் இன்று மீள ஆரம்பிக்க ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய கொழும்பு கோட்டையிலிருந்து தலைமன்னார் நோக்கி இன்று பிற்பகல் நான்கு பதினைந்துக்கு ரயில் புறப்பட்டுள்ளது. இந்த ரயில் இரவு பத்து பதினைந்துக்கு தலைமன்னாரை சென்றடையவுள்ளது. தலைமன்னாரிலிருந்து கொழும்பு நோக்கி நாளை அதிகாலை நான்கு பதினைந்துக்கு ரயில் புறப்பட உள்ளது.
நாட்டிற்குள் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நேற்று பருத்தித்துறை கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட பனிரண்டு இந்திய மீனவர்களும் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இலங்கையில் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கைது செய்யப்பட்ட பனிரண்டு இந்திய மீனவர்கள் இன்று பருத்தித்துறை நீதவான் கிருஷாந்தன் பொன்னுத்துரை முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது முதலாம் இரண்டாம் பிரதிவாதிகளுக்கு உடலில் காயங்கள் காணப்படுகின்றமை உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்களை சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் முன்னிறுத்தி ஆலோசனைகளை பெற்று உடனடியாக சிகிச்சையை பெற்றுக்கொள்ள உதவுமாறு யாழ் சிறைச்சாலை அத்தியட்சகருக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் விசாரணை நிறைவு பெறாததால் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை மீனவர்கள் பனிரண்டு பேரையும் விளக்குமறியலில் வைக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார். இதேவேளை சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இருபத்தி மூன்று இந்திய மீனவர்களும் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த இந்திய மீனவர்கள் நெடுந்தீவு கடற்பரப்பில் மூன்று படகுகளுடன் நேற்று முன்தினம் அதிகாலை கைது செய்யப்பட்டனர். அவர்கள் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இவ்வாறு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்த நானூற்றி தொன்னூற்றி ஏழு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் பயன்படுத்திய அறுபத்தி ஆறு படகுகளும் குறித்த காலப்பகுதிக்குள் கைப்பற்றப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இலங்கை கடற்படையை கண்டித்தும் இலங்கையில் சிறைப்பிடிக்கும் மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்காத மத்திய அரசை கண்டித்தும் ராமேஸ்வரம் மீனவர்கள் பாம்பன் பாலத்தை முற்றுகையிட்டு இன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களுக்கு அரசு என்ன பண்ணுது? இந்த மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பேரும் கலந்து பேசணும். மாநில அரசு மத்திய அரசு பேசு, மத்திய அரசு மாநில அரசு பேசு.
மீனவர்கள் எல்லாம் அங்க இலங்கை சிறையில வந்து ஒவ்வொரு நாளும் செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முறையான சாப்பாடு இல்ல. முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களே எங்க மீனவர்களை தொடர்ந்து தொடர்ந்து பழி வாங்கி கொண்டிருக்காங்க.
இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். இந்த விடயத்தில் தலையிட்டு இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க ஏற்பாடு செய்யுமாறு அவர் தனது கடிதத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி மூன்று பேரையும் விடுதலை செய்ய மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் தொடர்பிலான அதிகாரிகள் மட்ட ஆறாவது கூட்டு பணிக்குழு கூட்டம் கொழும்பில் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று இரு வாரங்கள் கூட கடக்காத நிலையில் இரண்டு சந்தர்ப்பங்களில் இந்திய மீனவர்கள் சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். செய்திகள் தொடர்கின்றன. காலநிலை மாற்றத்துக்கு எதிரான போராட்டத்தில் வறிய நாடுகள் கைவிடாமல் இருக்க காப் இருபத்தி ஒன்பது நாடுகள் இணக்கம் காண வேண்டும் என ஐநா செயலாளர் நாயகம் அன்டோனியா குட்டேரஸ் தெரிவித்துள்ளார். பல நாடுகளின் முக்கியஸ்தர்கள் காப் இருபத்தி ஒன்பது மாநாட்டில் பங்கு பெற்றியுள்ள போதிலும் உயர் அரசியல் பிரமுகர்கள் பங்கேற்காமை தொடர்பில் கவனம் செலுத்தியே அவர் இதனை கூறியுள்ளார்.
Developing countries eager to act are facing many obstacles.
செயற்படுவதற்கான ஆர்வமுள்ள அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகள் பல தடைகளை எதிர்கொண்டுள்ளன. அரசு நிதி பிரச்சினை, மூலதன பிரச்சினை, காலநிலை விபத்துக்கள், கடன் உள்ளிட்ட பல தடைகள் அவர்களுக்கு உள்ளன. அதன் விளைவு என்ன? கடந்த வருடம் சீனாவிற்கு வெளியே அபிவிருத்தி அடைந்து வருகின்ற வளர்முக சந்தையில் உலகளாவிய ரீதியில் தூய்மையான எரிசக்தியாக மேற்கொள்ளப்பட்ட ஒவ்வொரு டொலருக்கும் சுமார் பதினைந்து சதம் மாத்திரமே கிடைத்தது. ஆகவே கோப் இருபத்தி ஒன்பது காலநிலை பொருளாதாரத்தின் மதில்களை தகர்க்க வேண்டியுள்ளது. அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளை வெறுங்கையுடன் அனுப்பக்கூடாது. கொடுக்கல் வாங்கல் என்பது அத்தியாவசியம் அடைவார்கள் என நான் நம்புகின்றேன். இந்த சந்தர்ப்பத்திற்கு பொருந்தும் புதிய நிதி இலக்கு எமக்கு தேவைப்படுகின்றது. வளங்கள் போதுமானதாக இல்லை என்பது தெரிகின்றது. ஆனால் அர்த்தமுள்ள மாற்றத்தின் ஊடாக அதனை அதிகரிக்க முடியும். விரயம் செய்வதற்கு நேரம் இல்லை. காலநிலை பொருளாதாரத்திற்கு அமைய உலகம் செயற்பட வேண்டியுள்ளது. அவ்வாறின்றி மக்களை அதன் வெகுமதியை ஈடு செய்ய நேரிடும்.
Works. There is no time to lose. On climate finance, the world must pay up or humanity will pay the price.
காலநிலை இடர்களால் பாதிக்கப்பட்டுள்ள ஆப்பிரிக்க, ஆசிய, லத்தீன் அமெரிக்க நாடுகளின் தலைவர்கள் அடங்கலாக அசர்பைஜான் மாநாட்டில் பெருந்திரளானவர்கள் பங்கேற்றுள்ளனர். காலநிலை மாற்றத்தினால் மக்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்படுவதுடன் அவர்கள் இடம்பெயரும் மோசமான நிலை வலுவடைந்து வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளின் காலநிலை தொடர்பான நடவடிக்கைகளுக்கு நிதியுதவி வழங்குவதற்கான முன்னேற்றகரமான உடன்படிக்கையை ஏற்படுத்துவதே காப் டுவெண்டி நைன் மாநாட்டின் முக்கிய நோக்கமாகும்.
மூன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் வட்வரியை செலுத்த தவறியமை தொடர்பில் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினால் ஆறு மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள மெண்டிஸ் நிறுவனத்தின் பணிப்பாளர் ரந்தேவ் தினேந்திர ஜோன் தன்னை பிணையில் விடுவிக்குமாறு கோரி விடுக்கப்பட்ட மேன்முறையீட்டினை நீதிமன்றம் மறுத்துள்ளது. சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள டபிள்யூ எம் மெண்டிஸ் நிறுவனத்தின் பணிப்பாளர் ரந்தேவ் தினேந்திர ஜோன் முன்வைத்த பிணை கோரிக்கையை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இந்த பிணை கோரிக்கையானது சோபித்த ராஜகருணா மற்றும் மகேன் கொப்பிள்ளாவு ஆகிய மேன்முறையீட்டு நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதிவாதியின் பிணை கோரிக்கையை நிராகரித்த நீதிபதிகள் குழாம் விடயங்களை உறுதிப்படுத்துவதற்காக மனுவை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தேதியிட்டது. இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய வட் வரியான மூன்று தசம் ஐந்து பில்லியனை செலுத்துமாறு பிரதிவாதிகளுக்கு உத்தரவிடுமாறு கூறி உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளரினால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கொன்று தொடர்பில் மனுதாரர் உள்ளிட்ட மூவருக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினால் கடந்த அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி ஆறு மாத கால சிறை தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. இதேவேளை டபிள்யூ எம் மெண்டிஸ் நிறுவனத்தின் வெளிசிறையில் உள்ள தொழிற்சாலையின் உற்பத்தி செயற்பாடுகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. நிலுவை வரி தொகையை தொடர்ச்சியாக செலுத்த தவறியுள்ளமையினால் கலால் வரி திணைக்கள ஆணையாளரினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கமைய திணைக்களத்தினால் விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு உற்பத்தி செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றதா என்பதை கண்காணிப்பதற்கு அதிகாரிகள் குழு ஒன்று ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கலால் வரி திணைக்களம் தெரிவிக்கின்றது. அத்துடன் நிலுவையிலுள்ள வரியை செலுத்துவதற்கு எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை தொடர்ந்தும் சந்தர்ப்பம் காணப்படும் நிலையில் குறித்த தினத்தின் பின்னரும் வரியை செலுத்த தவறும் பட்சத்தில் மெண்டிஸ் நிறுவனத்தின் உற்பத்தி இடைநிறுத்தப்படும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மெண்டிஸ் நிறுவனம் ஐந்து பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வரித்தொகையை அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டியுள்ளது.